டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கிராமம், ஒரு காட்டு பகுதியை அண்மித்த ஒரு கிராமம், இயற்கையான ஒரு கிராமம். மக்கள் மிக மகிழ்ச்சியாக அந்த கிராமத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பசு மாடுகளை வளர்ப்பது, ஆடுகளை வளர்ப்பது, கோழிகளை வளர்ப்பது, விவசாயம் செய்வது, இதுதான் அவர்களுடைய பிரதான தொழிலாக இருக்கின்றது. அந்த கிராமத்துக்கு இந்த காட்டு பகுதியில் இருக்கின்ற குரங்குகள் அடிக்கடி வந்து செல்வது உண்டு. அந்த குரங்குகளை பொறுத்தவரை காட்டு பகுதியிலே போதுமான உணவு அவற்றிற்கு கிடைக்கின்றது. இந்த கிராமத்திற்கு ஒரு விளையாடுகின்ற நோக்கத்துடன் தான் இந்த குரங்குகள் வருவது உண்டு. குரங்குகள் வந்து இந்த கிராமத்திலே விளையாடிவிட்டு மீண்டும் காட்டுக்கு சென்றுவிடும். சில சந்தர்ப்பங்களிலே இரவு வேளையிலே அந்த கிராமத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு மரத்திலே தங்கிவிட்டு அடுத்த நாள் காலை காட்டுக்கு சென்றுவிடும். இவ்வாறாக மக்களும் அந்த குரங்கை கண்டு பயப்படுவதும் இல்லை, அது ஒரு பொருட்டாக மதிப்பதும் இல்லை. அவர்கள் தங்கள் பாட்டிலே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குரங்குகள் தம் பாட்டிலே வாழ்கின்றன. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு திடீரென்று ஒரு குரங்கு வியாபாரி வருகின்றார். குரங்குகளை விற்பனை செய்வதுதான் அவனுடைய வியாபாரம். குரங்குகளை விலைக்கு வாங்கி அவற்றை வேற எங்கோ அவன் விற்பனை செய்வதாக அந்த கிராம மக்களிடம் தெரிவிக்கின்றான். இப்பொழுது இந்த மக்களிடம் சொல்கின்றான், குரங்குகளை நீங்கள் எனக்கு பிடித்து தந்தால் ஒரு குரங்கிற்கு 100 ரூபாய் வீதம் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி இவ்வாறு தான் ஒரு அறிவித்தலை கொடுக்கின்றான். ஒரு குரங்குக்கு 100 ரூபாய் வீதம் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி மக்களுடனே உற்சாகமாக மாறுகிறார்கள். உற்சாகமாக மாறி அந்த கிராமத்துக்கு வருகின்ற குரங்குகளை துரத்தி பிடித்து இந்த குரங்கு வியாபாரிக்கு விற்க தொடங்குகிறார்கள். குரங்கு வியாபாரி ஆரம்பத்திலே 100 ரூபாய் வீதம் ஒரு குரங்குக்கு விலை கொடுத்து குரங்குகளை வாங்கி ஒரு இடத்திலே அடைத்து வைக்கின்றார். அந்த கிராமத்திலேயே அவன் ஒரு பெரிய கூண்டுடன் கூடிய ஒரு இடத்தை தனக்கு வசதியாக ஏற்படுத்தி கொண்டு அந்த மக்கள் விற்கின்ற குரங்குகளை அந்த கூண்டிலே அடைத்து வைக்கின்றார். சிறிது நாட்கள் சென்றதும் இந்த குரங்குகளின் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவடைந்து விட்டன. பல குரங்குகளை மக்கள் பிடித்து அந்த வியாபாரிக்கு விற்று விட்டார்கள். இப்பொழுது இந்த குரங்கு வியாபாரி அறிவிக்கின்றான், ஒரு குரங்கை நான் 200 ரூபாய் படி வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன், நீங்கள் குரங்கை பிடித்து கொண்டு வந்தால் நான் அந்த விலைக்கு வாங்குவேன். இப்பொழுது மக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இன்னும் வேகமாக குரங்குகளை தேடி துரைத்து பிடித்து கொண்டு வந்து இந்த வியாபாரிக்கு 200 ரூபாய் வீதம் கொடுக்கிறார்கள். நாட்கள் செல்ல குரங்குகளின் எண்ணிக்கை இன்னும் குறைந்து விட்டது. இந்த வியாபாரியிடம் இருக்கும் குரங்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது, காட்டிலே இருக்கின்ற குரங்குகளின் எண்ணிக்கை இன்னும் குறைந்து விட்டது. இப்பொழுது வியாபாரி மீண்டும் அறிவிக்கின்றார், ஒரு குரங்கை நான் ரூபாய் 500 படி வாங்குவேன் என்று சொல்லி. இப்பொழுது மக்கள் மீண்டும் உற்சாகம் அடைகிறார்கள். குரங்குகளை துரத்தி பிடித்து இந்த வியாபாரியிடம் கொடுத்து விட்டு 500 ரூபாய் படி பெற்றுக் கொள்கிறார்கள்.
கிட்டத்தட்ட இப்பொழுது குரங்குகள் இல்லாமல் போய்விட்டன என்றே சொல்லலாம். காட்டிலே குரங்குகள் இல்லை. எங்காவது ஒரு குரங்கை கண்டால் யாராவது ஒருவர் அதை துரத்தி பிடித்து கொண்டு வந்து இந்த வியாபாரிக்கு 500 ரூபாய்க்கு விற்று விடுவார்கள். இப்பொழுது காட்டிலே குரங்குகள் இல்லை. ஆனால் அந்த வியாபாரியிடமோ பெருந்தொகையான குரங்குகள் இருக்கின்றன. இந்த நிலையிலே அந்த வியாபாரி அந்த மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கின்றார். நான் ஒரு அலுவலாக வெளியூருக்கு செல்ல இருக்கின்றேன். நான் அந்த வெளியூரிலிருந்து திரும்பி வந்ததும் ஒரு குரங்கு 1000 ரூபாய் வீதம் நான் உங்களிடம் வாங்குவேன், நீங்கள் குரங்குகளை பிடித்து வைத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த வியாபாரி வெளியூருக்கு சென்று விட்டார். அந்த நேரத்திலே இந்த வியாபாரியிடம் இருக்கின்ற குரங்குகளை பார்ப்பதற்காக பராமரிப்பதற்காக 2 வேலைக்காரர்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது மக்கள் இந்த வியாபாரி வந்ததும் 1000 ரூபாய் படி குரங்கை வாங்க போகிறார் என்ற ஆசையிலே அந்த இடம் முழுக்க குரங்குகளை தேடி திரிகிறார்கள். ஒரு இடமும் ஒரு குரங்கு கூட கிடைக்கவில்லை. இப்பொழுது இந்த குரங்கு வியாபாரியிடம் பணியாற்றுகின்ற அந்த வேலைக்காரர்கள் ஒரு அறிவித்தலை மக்களுக்கு சொல்கிறார்கள். 800 ரூபாய் படி நாங்கள் எங்களுடைய குரங்குகளை விற்க இருக்கின்றோம், நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி. உடனே ஒவ்வொருவரும் கணக்கு பார்க்கிறார்கள். குரங்கு வியாபாரி திரும்பி வந்ததும் 1000 ரூபாய் படி குரங்குகளை வாங்க போகிறார். நாங்கள் இப்பொழுது 800 ரூபாய் கொடுத்து குரங்குகளை வாங்கி அவருக்கு 1000 ரூபாய் படி விற்றால் ஒரு குரங்குக்கு எங்களுக்கு 200 ரூபாய் லாபம் கிடைக்க போகிறது என்று கணக்கு பார்த்துவிட்டு ஒவ்வொருவரும் தங்களால் வாங்கக்கூடிய அளவு எண்ணிக்கையான குரங்குகளை 800 ரூபாய் படி வாங்குகிறார்கள். தங்களிடம் இருக்கும் பணத்தை கொடுத்து வாங்குபவர்கள் ஒரு புறம், தங்களிடம் இருக்கும் நகைகளை விற்று குரங்கை வாங்குபவர்கள் ஒரு புறம் என்று சொல்லி இப்பொழுது 800 ரூபாய் படி அந்த வியாபாரியிடம் இருந்த அத்தனை குரங்குகளையும் இந்த மக்கள் வாங்கிவிட்டார்கள். வாங்கிவிட்டு இந்த வியாபாரியின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வியாபாரி வந்ததும் 1000 ரூபாய் படி குரங்குகளை விற்பது அவர்களின் திட்டம். நீண்ட நாட்களாகியும் இந்த வியாபாரி வரவே இல்லை. இப்பொழுது இந்த மக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. அந்த குரங்குகளை தாங்கள் வாங்கிய இடத்திற்கு, அந்த வியாபாரி குரங்குகளை பராமரித்து வந்த இடத்திற்கு எல்லோருமாக செல்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று. அந்த இடத்துக்கு சென்றால் அங்கே ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. அந்த குரங்குகளை வளர்ப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த கூடுகள் எதுவும் அங்கே இல்லை. அந்த வியாபாரியிடம் பணியாற்றிய அந்த ரெண்டு வேலைக்காரர்களும் அந்த இடத்தில் இல்லை. அவர்கள் எங்கே சென்றார்கள் என்று சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு விலகிவிட்டார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிகின்றது. வியாபாரிக்கு தாங்கள் 100 ரூபாய், 200 ரூபாய் அல்லது 500 ரூபாய்க்கு கொடுத்த குரங்குகளை மீண்டும் தாங்கள் 800 ரூபாய் கொடுத்து வாங்கிவிட்டோம். ஆக 500 ரூபாய்க்கு அந்த வியாபாரி குரங்கை வாங்கியிருந்தாலும் அவனுக்கு 300 ரூபாய் லாபம். 100 ரூபாய்க்கு அந்த குரங்கை வாங்கி இருக்கின்றான், அவனுக்கு 700 ரூபாய் லாபம். இத்தனை லாபத்துடன் அந்த வியாபாரி தங்களை ஏமாற்றிவிட்டு தப்பி சென்று விட்டான் என்ற விடயம் அப்பொழுதுதான் இந்த மக்களுக்கு புரிகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் இப்படித்தான் சில வேளைகளிலே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் பல்வேறு விதமான வியாபாரங்களிலே ஈடுபடுவதுண்டு. உதாரணமாக இந்த ஒன்லைன் மார்க்கெட்டிங் என்று சொல்லிக்கொண்டு எந்த விதமான ஒரு பொருட்களும் இல்லாமல் சில படிவங்களை மட்டும் நிரப்பி நாங்கள் பல பணங்களை முதலீடு செய்வதுண்டு. ஆரம்பத்திலே அவர்கள் ஒரு நாங்கள் கொடுத்த பணத்திலும் பார்க்க கொஞ்சம் அதிகமான பணத்தை திருப்பி தருவார்கள். நாங்கள் அதனை நம்பி மீண்டும் மீண்டும் அங்கே முதலீடு செய்வோம். ஒரு கட்டத்திலே அவர்கள் அனைத்து பணத்துடனும் தப்பிவிடுவார்கள். இவ்வாறாக மக்களாகிய நாங்கள் தந்திரமிக்க வியாபாரிகளிடம் ஏமாறக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.